ஆனா முதலமைச்சர் ஏன் செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால், எந்த ஒரு விஷயத்திலும் இதை இதை போன்ற உணர்ச்சிகரமான விஷயங்கள்ல ஒரு அரசு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நன்கு நிதானமாக யோசித்து எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அதே நேரத்துல நாம ரொம்ப அலசி ஆராய்ந்தால், ஒரு நடுநிலையோடு பார்த்தால், கூட்டம் அதி அதிவேகமான கூட்டம், அதி அதிகமான கூட்டம், அதிக ஆர்வமான கூட்டம், ஒருவர் மீது ஒருவர் வீழ்ந்து மிதித்து அப்படித்தான் இறந்து போயிருக்கிறார்களே ஒழிய யாரும் அதனை இருந்து திட்டமிட்டு செய்ததாக அதுல பார்க்க முடியல. ஒண்ணு. இரண்டாவது, அந்த அந்த பேரணியை நடத்தியவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள். மக்கள் ஆதரவு இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது, ஆனா அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவதற்கான அனுபவம் இன்னும் அவர்களுக்கு வரல. நாம் அதை மறுக்க முடியாது. ஏன்னா யாரோ தண்ணி கேட்குறாங்க, உடனே மேல வேன்ல இருந்துகிட்டு விஜய் அவர்களே அந்த தண்ணியை தூக்கி தூக்கி போடுறாங்க. எனக்கு அப்பயே பகீர்னுச்சு. ஏன்னா நாங்களே இந்த சின்ன சின்ன கூட்டங்கள்லயே பாக்குறோம், பெண்கள் தண்ணி கேட்பாங்க, தூக்கி போட்டோம்னா அந்த இடத்துல அப்படியே ஒரு குழப்பம் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பிடிச்சி அவங்க அதை குடிச்சிட்டு நடக்கிறதுக்குள்ளார அவர் பத்து நிமிஷம் அந்த கூட்டம் கலைஞ்சுதான் அதன் பிறகு கூடும். எனவே அவ்வளவு பெரிய நிகழ்வுல தண்ணியை மேலிருந்து தூக்கி போடுவதும், அதை இருவர் பிடிப்பதும், அதற்காக மக்கள் முண்டியடித்து வருவதும் அது ஒரு சிரமமான காரியம். எனவே ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன், அவசரப்பட்டு யார் மீதும் பழி சொல்ல வேண்டாம், இதை அரசியலாக்க வேண்டாம். ஆர்வமிக்க மக்கள், ஆர்வமிக்க ஒரு கூட்டம், ஒருவர் மீது ஒரு ஒருவர் விழுந்து இது நிகழ்ந்திருக்கிறது. எனவே இதிலே காவல்துறை தவறு செய்தார்களா, உங்களுக்கு வருவாய்த்துறை தவறு செய்தார்களா, இல்ல கூட்டத்தை நிகழ்த்தியவர்கள் தவறு செய்தார்களா என்பதனை அலசி ஆராய்ந்துதான் நீதிமன்றம் தான் ஒரு முடிவிற்கு வர முடியுமே ஒழிய மற்றவர்கள் வர முடியாது. ஆனால் ஒன்று, ஒரு நிகழ்ச்சியை நாம நடத்துறோம்னா நாம தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். எல்லாமே அரசாங்கம் வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து நாம பாக்குறோம், பெரிய கோயில் விழா நடக்கிறது, அதுல வந்து கோயில் அறங்காவலர்கள் தான் அந்த விழாவை முறைப்படுத்துவார்கள். நீங்க முறைப்படுத்தாம பெரும் கூட்டத்தெல்லாம் நடத்த முடியாது. அதனால விஜய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டுகிற சக்தியை பெற்றிருக்கிறார். அதே நேரத்துல ஒரு வலிமையான தொண்டர் படையையும் இளைஞர் அணியையும் அவர் உருவாக்கணும். கட இனிமேல் வருகிற காலங்கள்ல இந்த கூட்டங்களை முறையா நடத்தணும்னா அவர்கிட்ட ஒரு வலிமையான இளைஞர் அணி வேணும்.